தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. விருச்சக ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை 3 முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த விருச்சக ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம். பூமி தாயால வளர்க்கப்பட்டு வலிமையான கிரகமாக உருவெடுத்து நவ கிரகங்கள்ல இடம் பிடித்து ஒருத்தனுக்கு வீடு, மனை, சொத்து, சொகம் நிலைச்சிருக்கணும், அவ அதை அனுபவிக்கணும் அப்படின்னா இவருடைய அனுகிரகம் தேவை. யாருங்க? செவ்வாய் பகவான். அவரை அதிபதியாக கொண்ட விருச்சக ராசி அன்பு சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஆனா உங்க பக்கம் உங்களுடைய ஜாதக கட்டத்தை வச்சு பாக்குறப்போ பொதுப்படியா நம்ம சொல்லணும்னாக்கா விருச்சக ராசிக்காரர்களுக்கு வம்பு வழக்கு இல்லாத ஒரு நாளும் பார்க்க முடியாது. போராடி போராடி போராடியே அழுத்து போன ராசி விருச்சக ராசி. இப்ப வரைக்குமே இவங்களை முழுசா புரிஞ்சுக்கிறதுக்கு ஆட்கள் கிடையாது. இருந்தாலும் அதை பத்தி நாங்க கவலையும் படுறது கிடையாது. சொல்லி பார்த்தோம், கத்தி பார்த்தோம், கதறி பார்த்தோம், யாரும் புரிஞ்சுக்கிறதுக்கு ஆள் இல்லை. அட போங்கடா, நாங்க இப்படிதான் அப்படின்னு நமக்குன்னு ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா நேரம் காலம் தவற மாட்டாங்க, வெச்ச கொள்கையிலிருந்து மாற மாட்டாங்க. சரியோ தப்போ எனக்கு சரிப்படுதா நான் பண்ணிட்டு போறேன். ஆனா உண்மையாவே பார்த்தீங்கன்னாக்கா விருச்சிக ராசி விருப்பத்தை நீங்க ஆராய்ந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இவங்களுடைய அடாவடித்தனம் கொஞ்சம் இருக்கு. நான் இல்லைன்னுலாம் மறுக்க மாட்டேன். கொஞ்சம் அகங்காரமா பேசுவாங்க. ஆனா உள்ளுக்குள்ள அவங்களுக்கு அது அகங்காரம்ங்கிறதே அவங்களுக்கு தெரியாது. பாக்குறவங்களுக்கு அப்படி தோற்றம் வரும். வெகுளிங்க, பிள்ளை மனம்னு சொல்லுவாங்க, வெள்ளை குணம்னு சொல்லுவாங்க. ஆனா விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இதை யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. என்னன்னா வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு வெடுக்கு வெடுக்குன்னு பேசிடுவோம். பாசம் இல்லாத மாதிரி தான் இருக்கும். உள்ளுக்குள்ள நாங்கெல்லாம் உட்கார்ந்து அழுக ஆரம்பிச்சாக்கா காவிரி யாரு என்ன ஓடுறது, அதை விட அதிகமா எங்களுடைய கண்ணீர் ஓடும். வெளியே காட்டிக்க மாட்டோம். நாங்க அழுதா மட்டும் என்னை வீழ்த்தணும்னு நினைக்கிற எல்லாருக்கும் சந்தோஷம் வந்துரும்ல போ அப்படின்னு போயிடுவோம். வீட்டுல இருக்கவங்களுக்கு இவங்களுடைய குணம் தெரியாது. பயங்கரமான இலகுன மனசுக்கு சொந்தக்காரங்க. வெளியில அப்படி பகட்டுக்கு சுத்திக்கிட்டு இருக்கிறது தான். என்னமா நீ ஜோசிக்கார புள்ள மாதிரியா பேசுற, என்னமோ பக்கத்து வீட்டு புள்ள மாதிரி பேசுற மாதிரி இருக்கே. ஆமாங்க, உங்களுக்கு புரியணும் இல்ல, யாரோ ஒண்ணு ஏதோ சொல்றாங்க அப்படிங்கறது தெரியக்கூடாது. நம்மளை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த பிள்ளை சொல்றது நமக்காக தான் சொல்லுதுங்கிறது உங்களுக்கு புரியணும் இல்ல, அதுக்காக தாங்க.
பலாப்பழம் மாதிரி வெளியே ரொம்ப அப்படியே உங்களுக்கான ஒரு கோட்டையை கட்டி வச்சுட்டு யாராலும் நெருங்க முடியாத மாதிரி உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னா திறந்து பார்த்தா அப்பதான் தெரியும் ரொம்ப மென்மையானவங்க, ரொம்ப இனிமையானவங்க, எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய இலகுன மனசுக்கு சொந்தக்காரங்க, தனக்குன்னு நீங்க எதையுமே யோசிக்காதவங்க. இப்படிப்பட்ட viruchigam வேதனையை வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு கழுத்தை நெருக்குது. துக்கம் ஒரு தெளிவான முடிவே இல்லை. இவங்களுடைய பாதைன்னு பார்த்தீங்கன்னா அங்க கட்டாய் கட்டாய் போகுது. சோ இப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல எந்த நேரம் காலம் நமக்கு துணை வரும், எந்த கிரகம் தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தம்பி நான் இருக்கேன்னு வந்து நமக்கு பலன் கொடுக்கும், அந்த எதிர்பார்ப்புக்கு தகுந்தாற் போல தமிழ் மாத பிறப்பு Ippasi மாதம் முருகப்பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மாதம், சனி பகவானுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கக்கூடிய மாதம். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் முருகப்பெருமானையும் விஷ்ணு பகவானையும் யாரெல்லாம் வழிபாடு செய்றீங்களோ அவங்களுக்கெல்லாம் சனி பகவானுடைய தாக்கம் குறையும். இதனாலதான் சனிக்கிழமை விரதம் இருந்து விஷ்ணு பகவானை வழிபாடு செய்யறது. இதோட சனி பகவானை வழிபாடு செய்யறதை காட்டிலும் நீங்க விஷ்ணு பகவானை வழிபாடு செய்தால் சனி பகவானுடைய கருணை பார்வை கிடைக்கும். அதோட விஷ்ணு பகவானை வழிபாடு செய்தால் மகாலட்சுமி தாயுடைய அனுகிரகமும் கிடைக்கும். இதனால செல்வ நிலையில மேம்பாடு உண்டு. ஒரே கல்ல 3 மாங்கான்னு எழுதி வச்சுக்குவோம், ஓகேங்களா? சோ பெருமாள் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு பெரும் புண்ணியம்ங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கலாங்க. இதோட இந்த மாதத்துல நம்ம அசைவ உணவு சாப்பிடுறது கூடாதுங்க, ஓகேங்களா? இது வந்து ஏன் அப்படின்னாக்கா அறிவியல் ரீதியா நமக்கு வந்து உடலுக்கு செட் ஆகாது, ஆரோக்கிய ரீதியா நிறைய பிரச்சனைகள் வரும். அதை தாண்டி நீங்க ஆன்மீக ரீதியா பார்த்தோம்னா அசைவ உணவுகளை சாப்பிடுவதால இந்த மாதத்துல சனி பகவானுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? ஆசைகள் அதிகமாகும், கோப தாபங்கள் அதிகமாகும். ஆசைகள் அதிகமானாலும் கோபம் அதிகமானாலும் அது நமக்கு வாழ்க்கையுடைய இருண்ட காலத்துக்கு கொண்டு போய் விட்டுரும், ஓகேவா? சோ அதற்காகத்தான் இந்த சனிக்கிழமையில விரதம் இருங்க. Ippasi மாதம் முழுக்க அசைவத்தையும் தவிர்த்துக்கோங்க, பெருமாளை வழிபாடு செய்யுங்கன்னு சொல்றது. அதே போல முருகப்பெருமானுக்கு கந்த சஷ்டி விரதம் இருக்கிறது அதே நாளதாங்க. இப்போ ஜாதக கட்டத்தை எடுத்துட்டு போய் உங்களுக்கு ஒரு நல்ல ஜோதிடர் இருக்காங்க அப்படின்னாக்கா நீங்க எல்லாத்தையும் பார்த்து பார்த்து அப்ப வந்து சரி கட்டி வச்சுப்பீங்க. இதெல்லாம் தெரியாது, பொத்தாம் பொதுவா வாழ்க்கை போன போக்குல நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறவங்களுக்கு தான் இந்த பதிவுங்க. அந்த வகையில இந்த மாதத்துல விருச்சிக ராசிக்காரங்க நேரம் காலம் எந்த கோள்களும் எந்த கிரகங்களும் நமக்கு சரிவர வேலை செய்யல, வாழ்க்கை ரொம்ப கஷ்டமா தான் போயிட்டு இருக்கு அப்படின்னா கண்டிப்பா இந்த Ippasi மாதத்துல முருகப்பெருமான் கிட்ட வழிபாடு வைப்பது சிறப்பு. முருகப்பெருமான் கிட்ட வழிபாடு செய்த இந்த 30 நாள் மட்டும்தான் நமக்கு நல்ல பலன் அப்படின்லாம் நினைச்சிடாதீங்க. அடுத்த வருடம் வரைக்குமே உங்களுக்கு இந்த பலன் வந்து தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கும். உலகத்துல பணக்கார கடவுள் பெருமாள், அவரை வழிபாடு செய்தால் எந்த இடத்துல உங்களுக்கு கஷ்டம் வந்துடும் சொல்லுங்க பார்க்கலாம். உண்மையான பக்தியோடு அர்ப்பணிச்சு கடவுளே நீதான் துணை, எனக்கு வேற வழி இல்லை, யாரையும் நம்புற மாதிரி எனக்கு ஐடியா இல்லை, எனக்கு நல்லது கெட்டது நீ பார்த்து கொடுக்கறது தான் உன்னுடைய வேலை, இன்னும் அதிகமா கஷ்டமா கொடுக்கறது கூட நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பாருங்க. ஒன்னும் இல்லை, உங்களை ஒருத்தவன் அடிக்க வரான், அவன்கிட்ட அடிடா பரவாயில்ல அடி அப்படின்னாக்கா உங்களை அடிக்க வரவன் கூட யோசிப்பான்ல. அது போலதான் தெய்வங்கள் நமக்கு சோதனை கொடுக்கறதுல நம்ம செய்த பலாபலனுக்கு தகுந்த பலன்கள் தான் அனுபவிச்சுட்டு இருக்கோம். என்ன ஒண்ணு, ஒருவேளை நமக்கு தெரியாம தப்பு தண்டா பண்ணியிருந்தா, முன் ஜென்மத்துல பாவங்கள் பண்ணியிருந்தா, நம்ம முன்னோர்கள் ஏதோ பாவங்கள் பண்ணி இருந்தாலும் அதனுடைய தாக்கம் நமக்கு பெரிதா பாதிக்க கூடாது, அதனுடைய தாக்கம் பெருசா நமக்கு வேலை செய்யக்கூடாதுங்கிறது தான் தெய்வத்தை நம்ம வழிபாடு செய்யறோங்க. புரியுதுங்களா? அதே போல தெய்வத்துக்கு கட்டுப்பட்டு நியாய தர்மத்துக்கு கட்டுப்பட்டு வாழ்க்கையை நடத்தும் பொழுது எந்த ஒரு கிரக தோஷமும் நம்மளை வந்து ஒண்ணுமே பண்ணாது. இதை தெளிவா தெரிஞ்சுக்கணும். இதோட சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீதிக்கும் நேர்மைக்கும் துணை வருவார். நல்லது பண்றியா உயர்வை கொடுப்பார். கொஞ்சம் சோதனை கொடுத்து வந்து உயர்வை கொடுப்பாருங்க. நீ தகுதியான ஆளான்னு சொல்லிட்டு உங்களை தயார்படுத்துவார். நிறைய அனுபவத்தை கொடுப்பார். நல்லது கெட்டதுன்னு எல்லாத்தையும் தெரிய வச்சிருவார். அவர் அப்படிப்பட்ட ஆள் தான். அதனால அவர் தவறா நினைக்க வேண்டாம். அவர்கிட்ட நம்ம கருணை பார்வை வேணும்னா பெருமாள் வழிபாடு செய்து சனிக்கிழமைகள்ல சனீஸ்வர பகவானையுமே வழிபாடு செய்யறது சிறப்பு. நிறைய இந்த Ippasi மாதத்துல தானம் தர்மம் பண்ணுங்க, அன்னதானம் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டுதலா இருங்க. நான் என்னோட வாழ்க்கைக்கே 10 பேர் வழிகாட்டணுமா, நானே அல்லோலப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னாக்கா தயவு செஞ்சு அந்த மாதிரி குருமார்கள் கிட்ட போயிட்டு நீங்க வாழ்க்கையை சிறப்பா மாத்திக்கிறதுக்கு வழி தேடுங்க. தப்பே கிடையாது. வாழ்க்கையில முன்னேற சொல்லிட்டு உழைக்க போயிட்டீங்க, முயற்சி பண்ணிட்டீங்க அப்படின்னா அதற்கு வந்து சனி பகவானே துணை வருவார். ஓகேவா? ஆனா சோம்பேறிகளுக்கு ஒரு காலமும் அவர் வந்து துணை வரமாட்டார். அடி மேல அடி விழும். ஓகேங்களா? சோ இப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல இந்த Ippasi மாதம் விருட்சகத்திற்கு எப்படிப்பட்ட மாதமாய் இருக்க போகுது? அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஒரு ரெக்வஸ்ட்டுங்க. உங்களுக்கு பெருமாளை ரொம்ப பிடிக்கும், விஷ்ணு பகவானை ரொம்ப பிடிக்கும்னு நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் நமோ நாராயண அப்படிங்கிற மந்திரத்தை எழுதுங்க. அதே மாதிரி உங்களுக்கு முருகப்பெருமானை பிடிக்கும் அப்படின்னா ஓம் சரவண பவ அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அது எழுதும் பொழுது உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் சரி மனசுல நினைச்சுக்கோங்க. வீடு கட்டணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், திருமணம் நடக்கணும், பணம் திரும்ப கிடைக்கணும், அதே போல வீட்டில் இருக்கக்கூடிய இந்த கஷ்டம் தீரணும், அந்த கஷ்டம் தீரணும், இது நடக்கணும், இது நடக்கவே கூடாதுன்னு உங்களுக்கு ஏதாவது நினைப்பு இருக்கும் இல்லையா, அதை வேண்டிக்கோங்க. கண்டிப்பா இந்த Ippasi மாதம் முடியறதுக்குள்ள பெருமாளும் முருகப்பெருமானும் அதற்கான வழியை உங்களுக்கு காட்டுவாங்க. நல்லதே நடக்கட்டும், நல்லது மட்டுமே நடக்கட்டும். விருச்சிக ராசி Ippasi மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் துலாம் ராசியில சுக்கிர பகவானுடைய வீட்டுல பிரவேசிக்கக்கூடிய மாதம் தான் இந்த Ippasi மாதம். கண்டிப்பா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு புரட்டி போடக்கூடிய மாதமா தான் இருக்க போகுது. ஆல்ரெடி பயங்கரமா கஷ்டப்படுறோம், அதுக்கு ஒரு மாற்று வழியா நல்லா இருக்க போறோம்னு வச்சுக்கோங்க. கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாதத்துடைய தொடக்கத்துல உங்க ராசிநாதன் செவ்வாய் 12ஆம் வீட்டுல சஞ்சாரம் பண்றார். லாபாதிபதி புதன் லாபஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றார். இதனால புத ஆதித்ய யோகம் கிடைக்குது. பொருளாதார நிலையில உயர்வு, வெற்றிக்குரிய தகவல் வீடு தேடி வரும். தொழில வளர்ச்சி அபரிவிதமா இருக்கும். நட்பு வட்டம் விரிவடையும். கூட்டு முயற்சிகளால நல்ல காரியங்கள் நடத்தி காட்டுவீங்க. பயணங்கள் நல்ல பலன் தரும். உடல் நலம் சீராகி உற்சாகத்தோடு பணிபுரியக்கூடிய மாதமா உங்களுக்கு அமையுது. இதோட துலாம் ராசிக்கு புதன் போறார். உங்க ராசிக்கு அஷ்டமாதிபதி புதன் 12ஆம் இடத்துக்கு வரும்பொழுது விபரீத ராஜயோகம் செயல்பட போகுது. மறைந்த புதனால நிறைந்த தனலாபம் கிடைக்க போகுது.
கல்வியில கலையில சம்பந்தமா நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் கைகூடும். நாலாபுறம் இருந்தும் நல்ல தகவல்கள் கிடைக்கும். தொழில் உத்தியோகத்துல எதிர்பார்த்த முன்னேற்றமும் சம்பள உயர்வு பத்தின சந்தோஷ தகவலும் வந்து சேரும். வீடு வாங்குறது, கட்டி வீட்டை பழுது பார்ப்பது, இது போன்ற நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே இப்ப நிறைவேற போகுது. பொது வாழ்க்கையில் இருக்கவங்களுக்கு மக்கள் செல்வாக்கு மேலோங்கும். மகத்தான பதவிகள் கிடைக்கும். இல்லத்துல மங்கள ஓசை கேட்பதற்கான அறிகுறிகளும் சுப செய்திகளும் கேட்கக்கூடிய சூழலும் உண்டாகுது. இதோட கடகத்துக்கு போகக்கூடிய குரு கடகராசிக்கு அதிசார கதியில போறாருங்க. கடக ராசிங்கிறது குரு பகவானுடைய உச்ச வீடு. ரொம்ப சந்தோஷமா அவர் வந்து பயணம் பண்றார். அங்கு செல்லக்கூடிய குரு பகவான் உச்சம் பெறார். உங்க ராசிக்கு 2 5ஆம் இடங்களை பாக்குறாருங்க. 2ஆம் இடம் தனஸ்தானம், 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம். இதுக்கு அதிபதியா அவர் உச்சம் பெறுவது இந்த நேரம் உங்களுக்கு உன்னதமான நேரம். மண்ணை நீங்க அள்ளி விட்டாலும் அது பொன்னாக மாறும். உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் ஈடேறும். குருவுடைய பார்வை முழுமையா உங்க ராசியில பதிவதனால வருமானம் எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதலா கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்களும் வந்து சேரும். வெற்றி பதவியை நோக்கி அடியெடுத்து வைக்க போறீங்க. பூர்வீக சொத்துக்கள் கைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். மகிழ்ச்சி அடைவீங்க. சந்தோஷத்திற்கு குறைவே கிடையாதுங்க. சுய தொழில் செய்யறவங்களுக்கு பங்குதாரர்கள் பக்க பலமாய் இருப்பாங்க. உடல் நலம் சீராகி உற்சாகத்தோடு பணிபுரிய போறீங்க. வண்டி வாகன யோகம் இருக்கு. இதுல சனி பகவான் வக்ரகதி, கும்பராசியில சஞ்சாரம் பண்ணக்கூடிய சனி இந்த மாதம் முழுவதுமே வக்ரகதியில இயக்கம் பண்றாருங்க. உங்க ராசிக்கு 3ஆம் இடம் மற்றும் 4ஆம் இடங்களுக்கு உரியவர் அவரு. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அர்த்தாஷ்டம சனியான அவர் வலிமை இழக்கும் இந்த நேரத்துல ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுவீங்க. வாகன மாற்றம் செய்யக்கூடிய முயற்சிகள் கைகூடும். வருமானம் உயரும். குடும்பத்துல முன்னேற்றம் கருதி எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். சனி பகவான் அவருடைய வழிபாடு சந்தோஷத்தை கொடுக்கும். பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு புகழ் கூடும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்யறவங்களுக்கு பங்குதாரர்கள் பக்க பலமாய் இருப்பாங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு அதிகார அந்தஸ்து கிடைக்கும். கலைஞர்களுக்கு கௌரவம் புகழ் சேரும். மாணவ மாணவிகளுக்கு கல்வியில தேர்ச்சி உண்டு. பெண்களுக்கு வருமானம் திருப்தியை கொடுக்கும். வாரிசுகளுக்கு சுபகாரியங்கள் நடத்தி வைப்பீங்க. பொதுவாக விருட்ச ராசி வந்து அவசரமா ஒரு வேலை செய்வாங்க. ஆனா அதுல இருக்கக்கூடிய நல்லதையும் கெட்டதையும் ஆலோசித்து பிறகே முடிவெடுப்பாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் வீடு, மனை, வாகனம் சம்பந்தப்பட்ட காரியங்கள்ல எதிர்பார்த்த பலன் கிடைக்கும். காரிய தடை தாமதம் எல்லாமே விலகுது. எதிர்பார்த்தபடியே எதுவுமே நடக்கலையே, இழுபறியாவே இருக்கு அப்படின்னு கஷ்டப்பட்ட உங்களுக்கு உங்க மனசு மகிழக்கூடிய வகையில எல்லாமே சிறப்பா உங்களுக்கு சாதகமா மாறிடும். தொழில் வியாபாரம் நல்லா நடக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவதுல வேகம் இருக்குங்க. கொடுக்கல் வாங்கல கணக்கு வழக்குகள்ல உங்களுக்கு சாதகம் உண்டு. பண வரத்து இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு அலுவலகம் தொடர்பான பயணங்கள் போயிட்டு வருவீங்க. உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கிறதுல இருந்த இடையூறுகள் இனி இருக்காது. குடும்பத்துல இருந்து வந்த மனம் நோகும்படியான சூழல் மாறுதுங்க. ஆனாலும் அனைத்து விஷயங்களையுமே நீங்க அனுசரிச்சு செல்வது ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்கிடையே எதிர்பாராத மன வருத்தம் ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகள் பத்தின கவலைகள் உண்டாகும். நிதானமாக செய்யும் செயல்பாடுகள்ல வெற்றியை கொடுக்குங்க.
பெண்களை பொறுத்த வரைக்கும் எடுத்த காரியத்தை வெற்றிகரமா செஞ்சு முடிப்பீங்க. கொடுக்கல் வாங்கல்ல கவனம் தேவை. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கு உயருது. தொகுதி மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வது ரொம்ப அவசியம். கட்சி தலைமையுடைய அன்புக்கும் பாத்திரமாவீங்க. இதோட கலை தொடர்புகளுக்கு புதுமையான சில படைப்புகளை வெளிவிட்டு அனைவருடைய கவனத்தையும் ஈர்க்க போறீங்க. படைப்புகளை வெளியிட சில போராட்டங்களை சந்திக்க வேண்டிய வாய்ப்பு இருக்குதுங்க. ஏன்னா அப்படி கஷ்டப்பட்டாதானே நமக்கு வந்து வெற்றிங்கிறது ரொம்ப இனிப்பா இருக்கும். அதாவது கசப்பு சுவையோடு அருமை தெரிஞ்சாதான் இனிப்பு சுவையோட அருமை நமக்கு உயர்வுங்கிறத புரிய வைக்கும். அந்த வகையில தான் அதே போல மாணவர்களுக்கு கல்வி பத்தின கவலை குறையும். அதிக மதிப்பெண்களை எடுக்க ஆர்வமா படிப்பீங்க. பொதுப்படியா இந்த Ippasi மாதம் தான் விருச்சிக ராசிக்கு ஏன் அதிர்ஷ்டம்னு சொல்றேன்னா, விருச்சிக ராசி விருச்சக லக்னக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் என்பது லாபஸ்தானத்துல சூரியன் மற்றும் புதன் அமர்ந்திருப்பதுதான். இதுல விருச்சிக ராசி கவனமா இருக்கக்கூடிய ஒரு இடம் இருக்கு. நல்லதுதான் பேசுவீங்க, நல்லதுதான் செய்வீங்க. ஆனா தேவையில்லாத பிரச்சனையில நீங்க சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால யாருக்கும் உதவின்னு போயிடாதீங்க. தயவு செஞ்சு சொல்றேன், உங்ககிட்ட உதவிக்கு வரதெல்லாம் வந்து போலி பித்தலாட்டம், ஓகேங்களா? அதே போல வண்டி வாகனங்கள்ல பேச்சுவார்த்தை சம்பந்தப்பட்ட பணம் சார்ந்த விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். சோ ஒட்டுமொத்த மார்க் அடிப்படையில சொல்றேன், கேட்டுக்கோங்க. Ippasi மாதத்துல சந்தோஷம் ரீதியாக 80%, பொருளாதார ரீதியாக 70% ரொம்ப நல்லா இருக்கு. இதெல்லாம் ஒரு மேட்டரே இல்லைங்கிற அளவுக்கு தான் இருக்கு இல்லையா? இத்தனை நாளா படுமோசம் 0% தான் நமக்கு வந்துட்டு சந்தோஷத்துக்கும் பணத்துக்கும். இதே வந்து கோடி புண்ணிய மாதிரி நமக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை ஏத்துக்கோங்க. இது இந்த Ippasi மாதத்துல உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நிலைச்சிருக்கணும், நடக்கிறது எல்லாமே நல்லதாவே இருக்கணும்னாக்கா பிரத்யங்கார தேவியை வழிபாடு செய்வது நல்ல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. உங்களுடைய போன்லயோ உங்க வீட்லயோ வந்து பார்த்தீங்கன்னா பிரத்யங்கார தேவி படத்தை வச்சு டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பூஜை பண்ணிட்டு அன்றாட வேலைகளை தொடங்கி பாருங்க. ஸோ இப்ப வரைக்கும் பார்த்த பொது பலன்களை இருந்து விருச்சிக ராசி தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன? Ippasi மாதம் நமக்கு சாதகமான மாதம்ங்கிறது தெளிவுபடுத்தியாச்சு. இப்ப Ippasi மாதத்துல விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்துக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும்? வேகம் விவேகம் இதை கொண்டு செயல்படக்கூடிய விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம் உங்களுக்கு Ippasi மாதம் நன்மையை தரக்கூடிய மாதம். மாதத்துடைய முற்பகுதியில அஷ்டமஸ்தானத்துல குரு சஞ்சரித்தாலும் அவருடைய பார்வை 12, 2, 4ஆம் இடங்கள்ல கிடைப்பதால விரய செலவு கட்டுக்குள்ள வரும். மனசுல நிம்மதி உண்டாகும். குடும்பத்துல ஏற்பட்டிருந்த சச்சரவுகள் விலகுது. பணப்புழக்கம் இருக்கும். தாய்வழி உறவுகள் ஆதரவு கொடுப்பாங்க, ஓகேங்களா? அதே மாதிரி அதிசார பாக்கியஸ்தானத்துல செல்லக்கூடிய குருவால உங்க நிலையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ராசிக்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால இதுவரைக்கும் இருந்த நெருக்கடி பிரச்சனை எல்லாமே விலக ஆரம்பிக்கும். செல்வாக்கு உயரும். பட்டம் பதவிகள் தேடி வரும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்புகள் கிடைக்கும். வேலைக்காக முயற்சி செய்றவங்களுக்கு தகுதிக்கேற்ற வேலை கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் அடைவீங்க. தைரியமும் தன்னம்பிக்கையும் கொடுத்து குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு நல்ல தகவல்கள் கிடைக்கும். பிள்ளைகளால பெருமைகள் உண்டாகும். பூர்வீக சொத்துக்கள் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் விலகும். ஜீவனஸ்தானத்துல கேது சஞ்சரிப்பினால தொழில கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. புதிய முயற்சிகள்ல நிதானம் தேவை. ஷேர் மார்க்கெட்ல நிதானமாக செயல்படுவது நல்லது. புதிய ஏஜென்சி எடுக்க முயற்சி செய்தீங்கன்னா மார்க்கெட் நிலவரம் அறிஞ்சு அதற்கு தகுந்த மாதிரி முடிவெடுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டம தினங்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அக்டோபர் 18, 21, 27, 30, நவம்பர்ல 3, 9. இந்த நாட்களை உங்களுடைய சுபகாரியங்களுடைய தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க, நல்லதே நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் வியாழக்கிழமைகள் தோறும் நவகிரக குரு பகவானை வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும். அடுத்து அனுச நட்சத்திரம். தன்னம்பிக்கையோடு தைரியத்தோடு செயல்படக்கூடிய உங்களுக்கு Ippasi மாதம் யோகமான மாதம். உங்க ராசிக்கு ஜீவனாதிபதியான சூரியன் மாதம் முழுவதுமே லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கிறது. அரசு வேலை முயற்சிகள்ல வெற்றியை கொடுக்கும். புதுசா தொழில் தொடங்குற, வெளிநாடு போக நீங்க எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். தொழில வியாபாரத்துல முன்னேற்றம் அடைவீங்க. மூடி வைத்திருந்த தொழிலை கூட மீண்டும் தொடங்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. எதிர்பார்த்த இடங்களிலிருந்து பண வரவு கிடைக்கும். பணியாளர்களுக்கு உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க. அஷ்டமஸ்தானத்துல குரு சஞ்சரிப்பது, பாக்கியஸ்தானத்துல சஞ்சரிப்பதால நெருக்கடி, பிரச்சனை, போராட்டங்கள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். இதே போல நான்காம் இட ராகுவும் விரயஸ்தான செவ்வாயும் ஒரு பக்கம் அலைச்சல், மறுபக்கம் செலவை ஏற்படுத்துவாங்க. ஒவ்வொரு வேலையுமே போராடி முடிக்கிற மாதிரி இருக்கும். அரசு வேலையில் இருக்கவங்களுக்கு மேல் அதிகாரிகள் கிட்ட ஆதரவு கிடைக்கும். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். புதிய தொழில் தொடங்குற வங்கியில நீங்க கேட்ட பணம் கிடைக்குங்க. புதன் விரயஸ்தானத்துல சஞ்சரிப்பதால செலவுகள் கொஞ்சம் கட்டுக்கடங்காமல் போகும். புதிய முதலீடுகள் அதிகபட்ச கவனம் தேவை. ஆடம்பத்திற்கும் அலைச்சிற்கும் இடம் கொடுக்காம அவசிய பணிகள்ல மட்டும் கவனம் செலுத்துவது சிறப்புங்க. அதே போல குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆலோசனைகளை ஏற்பதும் தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுத்து செல்வதும் ரொம்ப அவசியம். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் நாட்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அக்டோபர் 17, 18, 26, 27, நவம்பர்ல 8, 9, 17. இந்த நாட்களை உங்களுடைய நல்ல காரியங்களுடைய தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க, நல்லதே நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும். அடுத்ததா கேட்டை நட்சத்திரம். எந்த ஒரு விஷயத்திலுமே புத்திசாலித்தனத்தோடு செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய உங்களுக்கு Ippasi மாதம் யோகமான மாதம். விரயஸ்தானத்துல செவ்வாய் சஞ்சரிப்பு, புதன் விரயஸ்தானத்துல பெயர்ச்சி ஆவதால செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். வரவை விட செலவு அதிகரிக்கும். குடும்பத்தின் வழியில நெருக்கடிகள் விலகும். தொழில் வேலையில அலைச்சல் இருந்தாலும் அனுகூலம் உண்டு. இதோட குரு பார்வை பாக்கியஸ்தானத்துக்கு கிடைக்கிறதுனால ராசியை பார்ப்பதால கடலில் மூழ்கி கொண்டிருந்தவங்களுக்கு படகு கிடைச்ச மாதிரி மனசுல தன்னம்பிக்கை, தைரியம் அதிகமாகும். எல்லாத்தையுமே சமாளிக்கக்கூடிய அளவுக்கு உங்க நிலையில மாற்றம் வரும். கடந்த கால நெருக்கடி ஒவ்வொன்றா விலக ஆரம்பிக்கும். புதிய சொத்து வாங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். திருமண வயதில் இருக்கவங்களுக்கு நல்ல வரன் வரும். சகோதரர் வகையில உதவிகள் கிடைக்கும். குறிப்பா வியாபாரிகளுக்கு, தொழிலாளர்களுக்கு ஆதரவு அதிகமாகும். குடும்பத்துல நிம்மதி ஏற்படும். பூர்வீக சொத்து விவகாரம் உங்களுக்கு சாதகமாகும். மாதம் முழுவதுமே லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கும் சூரியனும் சுக்கிரனும் சாதகமாய் இருக்கிறதுனால குடும்பம், தொழில் இருந்த போராட்ட நிலை மாறுது. மனசுல நிம்மதி உண்டாகுது. வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் நீங்குது. புதிய வாய்ப்புகள் தேடி வரும். சிறு வியாபாரிகள் கூட எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் இணக்கம் அதிகமாகும். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் நாட்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா அக்டோபர் 18, 23, 27, நவம்பர்ல 5, 9. இந்த நாட்களை உங்களுடைய சுபகாரியங்களுடைய தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க, நல்லதே நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அணு தினமும் உலகளந்த பெருமாளை வழிபாடு செய்ய நன்மைகள் அதிகமாகும். இப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு பலன் சொன்னேன் இல்லைங்களா?
ஒவ்வொரு தெய்வத்துடைய படங்களையும் உங்களுடைய ஃபோன் வால்பேப்பரில் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம அடிக்கடி பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் தான், ஃபோனோட ஸ்க்ரீன் தான். ஸோ அதை பார்க்கும் பொழுது அந்த தெய்வத்துடைய அனுகிரகம் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும், ஒரு பாசிட்டிவிட்டி வரும், சரிங்களா? ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே Ippasi மாதம் நம்முடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அவங்களுடைய மனசு சந்தோஷப்படும்படியான நிறைய வாய்ப்புகள், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைச்சிருக்குங்கிறத தெரியப்படுத்தியாச்சு. தவற விடாமல் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாதுங்கிறதையும் பார்த்தாச்சு. இதை தாண்டி நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் திருமுருகாற்றுப்படையை அணு தினமும் பாராயணம் செய்வதன் காரணமாக கந்தன் அருளால கண்ட பிணி நீங்கும், குடும்பத்துடைய கஷ்டங்கள் தீரும். உங்களுடைய அதிர்ஷ்டமான கிழமைகள்னு பார்த்தோம்னா செவ்வாய், வெள்ளி இந்த நாட்களை முருகப்பெருமான வழிபாடு செய்யணுங்க. இது விருச்சகத்துக்கு உண்டான அதிர்ஷ்ட தெய்வம் முருகப்பெருமான். இதோட Ippasi மாதத்துல பெருமாள் வழிபாடு விருச்சகத்துக்கு ஈடு இணை இல்லாத மாற்றம், முன்னேற்றம். எதெல்லாம் எப்படியெல்லாம் மாறணும்னா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நீங்க எதிர்பார்த்தீங்களோ, கண்ணீர் வடிச்சிங்களோ, கஷ்டப்பட்டீங்களோ, அப்படி வாழ்க்கை மாறுவதற்கு முருகப்பெருமான கெட்டியா பிடிச்சுக்கோங்க. என்ன பண்ணுவீங்க ஏது பண்ணுவீங்கன்னு தெரியாது. முருகா உன்னை விட்டா எனக்கு யாரும் இல்லடா அப்படின்னு போய் நில்லுங்க தெய்வத்துக்கிட்ட, அதாவது மனுஷ மக்கள் கிட்ட சண்டை போடுற மாதிரி விருச்சகராசி சொல்லணுங்க. அதெல்லாம் முடியாது, நீ கொடுத்தே ஆகணும், பிடிவாதம் பிடிப்பீங்க இல்லையா, அதே மாதிரி அதெல்லாம் முடியாது, நீங்கள் செஞ்சே ஆகணும் அப்படின்னு கடவுள்கிட்ட முருகப்பெருமான் கிட்ட நீங்கள் பண்ணுங்க, நல்லதே நடக்கும். அதே போல் நம்ம கொஞ்சம் வெடுக்கு வெடுக்குன்னு பேசக்கூடிய ஆட்கள் சனி பகவான் நம்மளை வந்து சோதனைக்கு பயங்கரமாக உள்ளாக்குவாருங்க. அவர்கிட்ட இருந்து தப்பிக்கணும்னா பெருமாள் வழிபாடு நமக்கு பெரும் பாதுகாப்புங்கிறத உணர்ந்து செயல்பட உங்கள் மனசுக்கு, உங்களுடைய குணத்துக்கு, உங்களுடைய செயல்பாடுகளுக்கு, உங்களுடைய நேர்மைக்கு, உங்களுடைய நீதியை காப்பாற்றும் நிலைக்கு இந்த Ippasi மாதம் நீங்கள் கனவுல நினைச்சு போக முடியாத அளவுக்கு அதிர்ஷ்டம், அனுகூலம், ஆதரவு எல்லாமே பெருமளவு உங்களுக்கு கிடைக்க போகுது. கரெக்டாக பயன்படுத்துங்க. இதோட ராசி கட்டத்தில் குரு பகவான், அதிபதியான செவ்வாய் பகவான், அதே போல் சனீஸ்வர பகவான், இதோட புதன் பகவான், இவங்கெல்லாம் எங்கே பயணம் பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நம்ம சொல்லக்கூடியது வந்து பொது பலன்களாக தாங்க சொல்கிறோம். 100க்கு 80% கரெக்டாக இருக்கும். மீதி இருக்கக்கூடிய 20% வந்து உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பொறுத்து சிறிது மாற்றத்தை கொடுக்கும், சரிங்களா? இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். திரும்பவும் சொல்கிறேங்க, உங்களுக்கு பெருமாளை பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமோ நாராயணா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இல்லை உங்களுக்கு முருகனை பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஓம் சரவணபவ இந்த மந்திரத்தை எழுதுங்க. அதை எழுதும் பொழுது உங்களுடைய மனசில் என்ன வேண்டுதல் இருந்தாலும் அதை வந்துட்டு நினச்சிட்டு எழுதுங்க. கண்டிப்பாக அதற்கான வழி, அதற்கான தீர்வை கொடுப்பாங்க. ஆன்மீகத்தின் மீதும் அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்ட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு Ippasi மாதம் தெய்வ அனுகூலம் நிறைந்த மாதம்ங்கிறது தெளிவுபடுத்தியாச்சு. இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேங்க. வாழ்த்துக்கள்.